வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக பாஜக போகக்கூடிய விதம் பாஜக தொண்டர்களுக்கு பிடிக்குதா? பாஜக தொண்டர்கள்ட்ட விசாரிக்கும் போது மனக்குமுறலை வெளிப்படுத்துறாங்க. அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்ல கட்சி வேகமா கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு மேலே. ஆனா இப்போ ஏழு மாசத்துக்கு முன்னாடியே கட்சி ஒரு பெரிய டிராப்பை வந்து சந்திச்சிருச்சு, அதுல இருந்து இன்னும் மேலே எழவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் சொல்றாங்க. பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, உதாரணத்துக்கு வானதி அக்கா, தமிழிசை அக்கா, பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், இவங்கெல்லாம் அதிமுகவுடனான கூட்டணியை மிகப்பெரிய அளவில் விரும்புறாங்க. கே டி ராகவன் அவர்கள், நிர்மலா மேடம், இவங்கெல்லாம் அதிமுகவுடனான கூட்டணியை பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. நிர்மலா மேடம் சென்னையில் நடந்த மீட்டிங்ல அண்ணாமலைனால தான் ஃபர்ஸ்ட் அதிமுகவுடனான கூட்டணி முறிந்தது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்க. அப்போ இந்த தலைவர்களுக்கெல்லாம் அதிமுகவுடனான கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுல விருப்பம் இருக்கு. ஏன் விருப்பம் இருக்கு? அதிமுகவுடனான கூட்டணி உறுதியானுச்சுன்னா இவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி சேஃபு, ஜெயிச்சிடலாம். அப்போ தான் மட்டும் எம்எல்ஏ ஆனா போதும், கட்சி வளருதோ வரலையோ அதை பத்தி கவலை இல்லை, நாங்க போட்டியிடக்கூடிய தொகுதி ஸ்ட்ராங்கானா போதும் அப்படிங்கிற ஒரு குறுகிய மனப்பான்மையோட இவங்கெல்லாம் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குங்க. வெளிப்படையாவே சொல்றேன், ஒரு டவுட் எனக்கு இருக்கு. அதனால இப்ப கூட பாருங்க, நயினார் அவர்கள் சரி அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கோங்க, ஒரு டீசென்டான தொகுதிகளில் நம்ம போட்டியிடணும்ல, இருபது இருபத்தி நாலுல நம்ம பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்கோம், அப்ப அதுக்கு தக்கவாறு தொகுதிகள் ஒதுக்கப்படணும்ல, அதை பாஜகவுடைய மாநில தலைமை அதிமுக தலைமை கிட்ட எடுத்து பேசி அதை வாங்க வைக்கணும், வாங்கணும். அதுதான் கெத்து. அதை விட்டுட்டு எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம நோக்கம் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் நோக்கம், எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவது என்னுடைய லட்சியம். அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் ரேஞ்சுக்கு பிஜேபியுடைய மாநில தலைவர் பேசுறது பிஜேபிக்கு பர்சனலா நல்லது இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய ஒப்பீனியன். இப்ப கூட சொல்லியிருக்காரு, போட்டியிடக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை முக்கியம் அல்ல அப்படின்னு பேசியிருக்காரு. திமுகவை விரட்டுறது தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு பேசியிருக்காரு. ரைட்டு தான், திமுகவை விரட்டுவதே நம்மளுடைய நோக்கம் அப்படிங்கிற இந்த முடிவை பாஜக மட்டும் எடுக்கக்கூடாது, அதிமுகவும் எடுக்கணும். அதிமுகவும் பிஜேபியுடைய சப்போர்ட் நம்மளுக்கு வேணும், அதுக்காக சில தொகுதிகளை நம்ம விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை கொஞ்சம் இறங்கி வரக்கூடிய மனப்பான்மை அதிமுகவுக்கு இருக்கணும். ஏன்னா அதிமுக மாநில கட்சி, பலமுறை தமிழகத்தை ஆண்ட கட்சி. ஆனா அவங்க இந்த விட்டு கொடுக்கக்கூடிய எண்ணத்துல இல்லாம பாஜக தேசிய கட்சி, அவங்க இப்பதான் படிப்படியா தமிழகத்துல வளர்றாங்க. இவங்க என்னமோ தமிழகத்தை பல வருடங்கள் ஆட்சி செஞ்ச மாதிரி திமுகவை விரட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதுக்காக ஏன் தங்களை தாங்களே தாழ்த்திக்கிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு வியப்பா இருக்கு, கேள்வியா இருக்கு. இந்த உன்னை நினைத்து அப்படிங்கிற ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்துல லைலா என்ன பண்ணுவாங்கன்னா சூர்யாவை கலட்டி விட்டுருவாங்க. கலட்டி விட்டுட்டு போயிட்டு இன்னொருத்தர் வந்து அசிங்கப்படுத்திடுவாரு, ஏமாத்திடுவாரு. பிறகு மறுபடியும் சூர்யா கிட்ட வருவாங்க. சூர்யா என்ன பண்ணுவாரு அப்படின்னா தாங்கிட்ட இருந்த ஒரே சொத்தை வித்து இந்த லைலாவுக்கு வந்து மெடிக்கல் ஃபீஸ் எல்லாம், காலேஜ் ஃபீஸ் எல்லாம் வந்து கட்டி அந்தமா டாக்டர் ஆயிரும். சூர்யா என்ன பண்ணுவாருன்னா நடுத்தருவில் நிற்பாரு.
உன்னை நினைத்து அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்துல இந்த கருப்பொருள் இருக்குல்ல, இந்த கருப்பொருள் அதிமுக பாஜக மாதிரியே இருக்கு எனக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுட்டு போனாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படுதோல்விக்கு பிறகு மறுபடியும் இந்த தப்பை பண்ணக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இப்படி தனித்து நின்னா பெரிய பிரச்சனை வரும் கட்சிக்கு தமக்கும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் பிஜேபி பக்கம் வந்தாங்க, பிஜேபியோட கூட்டணிக்கு வந்தாங்க. பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, சூர்யா தன்னுடைய ஒரே சொத்தை வித்து லைலாவுக்கு மெடிக்கல் ஃபீஸ் கட்டின மாதிரி தமிழக பாஜக என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய ஓட் ஷேர் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டு எண்ணிக்கை முக்கியம் அல்ல, தொகுதிகளுடைய எண்ணிக்கையெல்லாம் முக்கியம் அல்ல அப்படின்னு சூர்யா மாதிரி டயலாக் பேசிக்கிட்டு இருக்காங்க தமிழக பாஜக. ஸோ அதனால தமிழக பாஜக தொண்டர்கள்ட்ட பேசும் பேசும்போது அவங்க மிகப்பெரிய அளவில் மனக்குமுறலை வெளிப்படுத்துறாங்க. அவங்க அந்த தொகுதி பங்கீடு நியாயமா இருக்கணும் அப்படிங்கிறதுல தீர்க்கமாக இருக்காங்க ஒவ்வொரு பாஜகவுடைய தொண்டர்களும். ஒரு குறிப்பிட்ட டீசென்டான எண்ணிக்கையில தொகுதிகள் ஒதுக்கணும் பிஜேபிக்கு அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை தொடர்ந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன், தேமுதிக, ஸோ இவங்களோடலாம் அண்ணாமலை ரொம்ப இணக்கமா இருக்காரு. இவங்கெல்லாம் மறுபடியும் என்டிஏ பக்கம் வருவாங்க அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலைனால இவங்கெல்லாம் திமுக கூட்டணிக்கோ இல்ல விஜய் பக்கத்தோ போகாம இருக்காங்க. அண்ணாமலை சொல்றாரு மறுபடியும் என்டிஏ கூட நமக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலையும் கைவிரிச்சிட்டாருன்னா இவங்கெல்லாம் ஒண்ணு டிவிகே பக்கத்து போயிருவாங்க, இல்ல திமுக பக்கத்து போயிருவாங்க. யாரு பக்கத்து போனாலும் பாதிப்பு என்டிஏவுக்கு தான், அதிமுகவுக்கு தான், இபிஎஸ்க்கு தான் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு பிரில்லியண்டான மூவ் என்னன்னா, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன், தேமுதிக இவங்களெல்லாம், பாமக இவங்களெல்லாம் என்டிஏக்குள்ள தக்க வைக்கணும். பாஜக மேலிடம் பேச்சுவார்த்தை நடத்தி என்டிஏக்குள்ள தக்க வைக்கிறது பிரில்லியண்டான மூவ். அதை ரொம்ப காலம் தாழ்த்தாம பண்ணணும். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.